இந்த ஒரு சைட் டிஷ் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. 15 பூண்டு பல்லு, 2 அருக்கு கருவேப்பிலை, 3 பச்சை மிளகாவை ஒரு ஃப்ரைங் பேனில் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்குவோம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். 3 வரமிளகாய் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். 1 கப் உடச்ச கடலை, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிவிட்டு இதையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணி ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி வச்சுக்குவோம். அது அப்படியே இருக்கட்டும். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க மிளகாய் கருவேப்பிலையை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்ச பிறகு 1 கப் பொட்டுக்கடலை வறுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். 1 கப் பொட்டுக்கடலைக்கு 1/4 கப் வேர்க்கடலையை தோலை நீக்கிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். தேவையில்லைன்னு நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணி மிக்சியில் சட்னி பக்கத்துக்கு அரைச்சி எடுத்தால் நம்மளுக்கு இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய சட்னி பிரிமிக்ஸ் ரெடி. நம்ம தாளிப்பில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சு ஸ்டோர் பண்ணோம்னா 1 மந்த் வரைக்கும் கெட்டு போகாது. நம்ம தேவைக்கேற்ப தண்ணி ஆட் பண்ணி நம்ம சட்னியை ரெடி பண்ணிக்கலாம். இது இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் செய்யக்கூடிய போண்டா பஜ்ஜிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். தொண்டை கரகரப்பு, இருமல், சளி இருக்கிற டயத்தில் இந்த துவையல் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இது இட்லி தோசை சாத்தம் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கும் இட்லி தோசை சாத்தம் மிக்ஸ் பண்ணி சாப்பிடக்கூடிய துவையல் ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் ஆயிலில் 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 2 வரமிளகாவை வறுத்து எடுத்துக்கிறேன். மீதமுள்ள ஆயிலில் 2 பத்தை தேங்காய், பெரிய சைஸ் இஞ்சி வந்து தோலை நீக்கிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். 2 வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தேவைக்கேற்ப உப்பு, கோலிகுண்டோட சிறிய அளவு புளி, ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். நல்லா ஆற வச்சுட்டு வதக்கின பொருளெல்லாம் மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட தண்ணியை ஆட் பண்ணாமல் தேவைப்பட்ட கொஞ்சமாக ஆட் பண்ணி துவையல் பக்கத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இதனுடைய டேஸ்ட் அதிகப்படுத்துறதுக்காக ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழையை ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கிறேன். நம்மளுக்கு சுவையான இஞ்சி துவையல் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசையோடு சேர்த்து சாப்பிடக்கூடிய சத்தான சட்னி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். 1/2 டேபிள் ஸ்பூன் கடுகை பொரிச்சு எடுத்துக்கிறேன். 7 பூண்டு பல், 4 வரமிளகாய் ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பூண்டு நல்லா வதங்கின பிறகு 2 டேபிள் ஸ்பூன் கருப்பு உளுந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு அருக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணி உளுந்து சிவந்து வர வரைக்கும் வறுத்த பிறகு 3 தக்காளி பழத்தை பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிவிட்டு தக்காளி குழைய வேகிற வரைக்கும் வேக வச்ச பிறகு தண்ணி ஆட் பண்ணி நல்ல மிக்சியில் ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை ஆட் பண்ணி தாளித்தா நம்மளுக்கு ருசியான அதே நேரத்தில் ரொம்ப சத்தான இட்லி தோசையோடு சேர்த்து சாப்பிடக்கூடிய சட்னி ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு சைட் டிஷ் வந்து டேஸ்ட்டாக இருக்கணும், அதே நேரத்தில் குயிக்காகவும் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை விட ஈஸியான சைட் டிஷ் செய்யவே முடியாது. டேஸ்ட் அந்த அளவுக்கு அல்டிமேட்டாக இருந்தது. ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு ஆயிலை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். காரத்திற்கேற்ப வரமிளகாவை அதே கடாயில் ஆட் பண்ணி வறுத்து எடுத்துக்கிறேன். மிளகாய் வந்து நல்லா உப்பி வரும் பாருங்க, அந்த டயத்தில் அதையும் எடுத்துக்கலாம். 15 பூண்டு பல்ல தோலை நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க பொருளை வந்து மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்குவோம். கருவேப்பிலை, வரமிளகாய், பூண்டை வந்து தட்டிட்டு ஆட் பண்ணிக்கிறேன்.
கொஞ்சம் புளி உப்பு ஆட் பண்ணிவிட்டு தண்ணியை தான் ஆட் பண்ணாமல் அரைச்சி எடுத்தால் நம்மளுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு டேஸ்ட்டாக ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க கருவேப்பிலை பொடி ரெடி. இது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. பூரி சப்பாத்தியோட சேர்த்து சாப்பிட்ற மாதிரி சிம்பிளாக ஈஸியாக கல்யாண வீட்டு ஸ்டைலில் பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவைக்கேற்ப கசகசா முந்திரியை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி புதினா இலைகளை ஆட் பண்ணி மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் தேவைக்கேற்ப ஆயில் ஹோல் கரம் மசாலா, ஒரு அருக்கு கருவேப்பிலை, கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணி தாளித்த பிறகு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஆட் பண்ணி வதக்கி எடுத்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதுமே ஆட் பண்ணிக்கிறோம். இதனுடைய பச்சை ஸ்மெல் போன பிறகு 3 பழுத்த தக்காளியை நீளவாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி தக்காளி குழைய வேகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். தேவைக்கேற்ப மஞ்சள்தூள், தனி மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணி அதனுடைய பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்த பிறகு ஏற்கனவே நான் வந்து உப்பு ஆட் பண்ணி பட்டாணி உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். அரைச்ச விழுது ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் கொதிக்க விட்டு எடுத்தோம்னா நம்மளுக்கு கல்யாண வீட்டு ஸ்டைலில் பூரி சப்பாத்தியோட சேர்த்து சாப்பிடக்கூடிய குருமா ரெடி. ஃபைனலாக கொத்தமல்லி, கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக பட்டர், கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். செஞ்சு பாருங்கள்.
காரைக்குடி சைடு போனீங்கன்னா இது வந்து எல்லா கடையிலையும் இது நம்ம சாப்பிட்லாம். இன்றைக்கி செட்டிநாடு ஸ்டைல் கத்திரிக்காய் கொஸ்து எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இது இட்லி, தோசை, பொங்கலோட சேர்த்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். அதில் தேவையான அளவு கத்திரிக்காய், 2 தக்காளி பழம், 3 பூண்டு பல், கொஞ்சமாக மஞ்சத்தூள், இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். இந்த பொடி வந்து இந்த கத்திரிக்காய் கொஸ்துக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கக்கூடியது. காரத்திற்கேற்ப வரமிளகாய், 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுந்து, தனியா, கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணி நல்லா வறுத்த பிறகு ஒரு கைப்பிடி அளவு காஞ்ச கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு பொடிச்சு எடுத்துக்கலாம். வேக வச்ச கத்திரிக்காவை நல்லா மேஷ் பண்ணிவிட்டு கோலி குண்டோட சிறிய அளவு புளி, நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மசாலா தூள் ஆட் பண்ணிவிட்டு தேவைக்கேற்ப தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு நம்ம ரெடி பண்ணிக்க போகிறோம். கடாயில் தேவைக்கேற்ப ஆயிலில் கடுகு, உளுந்து, வெந்தயம், நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா வதக்கின பிறகு கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் கொஸ்தில் ஆட் பண்ணிவிட்டு 2 நிமிஷம் கொதிக்க வச்ச பிறகு கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணால் நம்மளுக்கு சூப்பர் டேஸ்ட்டான கத்திரிக்காய் கொஸ்து ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.
இந்த சட்னி நான் செய்கிறப்ப எல்லாம் வீட்டில் உள்ளவங்க கட்டாயமாக இட்லி தோசையை எக்ஸ்ட்ரா தான் வாங்கி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நல்ல ஒரு டேஸ்ட்டான கார்லிக் சட்னி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். 2 பெரிய சைஸ் பூண்டை தோலை நீக்கிட்டு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணி பல்ஸ் மொழி திருப்பி எடுத்துக்கிறேன். இடிகளில் ஒன்று பாதியமாக இடிச்சு கூட எடுத்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூளை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கிறேன். ஒரு புளிக்க 2 அளவு நல்லெண்ணெயில் ஹாஃப் டேபிள் ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணி தாளிச்ச பிறகு இடித்து வச்சிருக்க பூண்டை ஆட் பண்ணி பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். கரைச்சி வச்சிருக்க மிளகாய் தூளையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வரப்போ ஒரு ஸ்டேஜில் ஆயில் நல்லா பிரிஞ்சு வரும். அந்த டயத்தில் தேவைக்கேற்ப உப்பு, 1/4 கப் புளிக்காத தயிர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணால் இட்லி தோசை சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிடக்கூடிய கத்தியாவாடி கார்லிக் சட்னி ரெடி. இது சாப்பிட்றதுக்கு நல்ல காரசாரமாக டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழையை நம்ம ஆட் பண்ணிக்கணும். இது சப்பாத்தியோட சேர்த்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நம்ம வந்து 2 டேஸ் வரைக்கும் தாராளமாக ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.